வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. தென் மாவட்டங்களைச் சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினரிடையே மிகப்பெரிய செல்வாக்கு பெற்றவரும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான john pandian பற்றி பலரும் அறிந்திராத பத்து உண்மைகளை பார்ப்போம். திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த செவ்வந்திப்பட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் முப்பதாம் தேதி பெஞ்சமின் ராஜாத்தி அம்மாள் தம்பதியினரின் மூன்றாவது மகனாக பிறந்தவர் john pandian. பள்ளி பருவத்திலேயே சாதிய தீண்டாமைகளால் வெகுவாக பாதிக்கப்பட்ட john pandian காவல்துறையில் பணியாற்றிய தனது அண்ணன் செல்லத்துரை ஜாதிய காரணங்களால் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து இளங்கலை பட்டப்படிப்பு முடித்த கையோடு அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தில் இருபது வயதிலேயே தன்னை இணைத்து கொண்டு தனது சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்க ஆரம்பித்தார். இதையடுத்து அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தின் இளைஞரணி தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பொறுப்பேற்ற john pandian குடும்பன், பண்ணாடி, காலாடி, வாதிரியார்கள், கடையன், தேவேந்திர குலத்தான், பல்லன் ஆகிய ஏழு பிரிவுகளை சேர்ந்த மக்களை தேவேந்திர குல வேளாளர்கள் என்கிற ஒற்றை அடையாளத்திற்குள் கொண்டு வந்து அரசியல் ரீதியாக அவர்களை ஒருங்கிணைக்க ஆரம்பித்தார். பல்வேறு ஒடுக்குமுறைகளால் அதுவரை பாதிக்கப்பட்டு வந்த அம்மக்கள் தங்களுக்காக பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்களை முன்னெடுத்த john pandian பின்னே அணி திரள ஆரம்பித்தனர். ஜான் பாண்டியனின் செல்வாக்கை அறிந்த மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தலில் ஜான் பாண்டியனின் ஆதரவை கோரினார். இதன் மூலம் எம்ஜிஆரிடம் நெருக்கமான ஜான் பாண்டியனுக்கு அவரது பாதுகாப்பை கருதி தானே சிபாரிசு செய்து துப்பாக்கி லைசன்ஸ் பெற்றுக் கொடுத்தார் எம்ஜிஆர். பின்னாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஜான் பாண்டியனின் துப்பாக்கி லைசன்ஸ் ரத்து செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தான் சார்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினருக்காக பல்வேறு வகைகளில் செயல்பட்ட john pandian மீது அறுபத்தி ஐந்து வழக்குகள் வரை போடப்பட்டு பதினோரு முறை கைது செய்யப்பட்டு எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக சிறையில் இருந்துள்ளார். இதனால் john pandian மீது அதிரடியான நபர் என்கிற முத்திரையும் குத்தப்பட்டது. குடும்பன், பண்ணாடி, காலாடி, வாதிரியார்கள், கடையன், தேவேந்திர குலத்தான், பல்லன் ஆகிய ஏழு பிரிவுகளை தேவேந்திர குல வேளாளர்களாக அரசு அறிவிக்க வேண்டும் என்றும் தங்களை பட்டியல் இனத்திலிருந்து வெளியேற்றி கௌரவமிக்க சமுதாயத்தினராக அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநாடு நடத்திய ஜான் பாண்டியனை டாக்டர் ராமதாஸ் தீவிரமாக ஆதரித்தார். இதையடுத்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பிரிசில்லா என்னும் வழக்கறிஞரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு டாக்டர் ராமதாஸ் முன்னிலையில் கலப்பு திருமணம் செய்து கொண்ட ஜான் பாண்டியனுக்கு லியங்கோ பாண்டியன் என்கிற மகனும் நிவேதா பாண்டியன் என்கிற மகளும் உள்ளனர். நிவேதா பாண்டியன் மருத்துவராக பணியாற்றி வருகிறார். பாமகவை தென் மாவட்டங்களிலும் வளர்க்க விரும்பிய ராமதாஸ் ஜான் பாண்டியனை பாமகவில் இணைத்து பாமகவின் இளைஞரணி தலைவர் ஆக்கினார். சிறிது காலம் பாமகவில் செயலாற்றி வந்த john pandian இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எனும் கட்சியை ஆரம்பித்து அதிமுகவுடனான கூட்டணியில் இணைந்தார். இதையடுத்து இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எழும்பூர் தனித்தொகுதியை ஜான் பாண்டியனுக்கு ஒதுக்கினார் ஜெயலலிதா.
ஆனால் வெறும் எண்பத்தி ஓரு ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்த john pandian இன்று வரை அரசு பதவிகள் எதையும் அனுபவிக்காதவர். இடஒதுக்கீட்டு தீண்டாமை கொடுமைகளை சிறு பருவத்திலேயே அனுபவித்தவர். கிறிஸ்தவ திருச்சபையின் ஒழுக்கங்களுக்கு உட்பட்டு வளர்க்கப்பட்டவர். மது அருந்துவதையோ புகை பிடிப்பதையோ தீவிரமாக எதிர்ப்பவர். அத்தகைய பலவீனம்தான் தாழ்த்தப்பட்டவர்களை எளிதாக வீழ்த்தக்கூடியது என சக தோழர்களையும் நல்வழிக்கு அறிவுறுத்தக்கூடியவர். பல ஆண்டுகளாக பழனி முருகன் கோவிலில் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த மண்டகப்படி உரிமையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு பெரும் போராட்டம் நடத்தி வெற்றிகரமாக பெற்றுக் கொடுத்தது ஜான் பாண்டியனின் சாதனைகளில் முக்கியமானதாக கருதப்படுகிறது. பல்வேறு சமுதாயத்தினரும் தங்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாக தாழ்த்தப்பட்டவர்களாக அறிவிக்க வேண்டும் என்று இடஒதுக்கீட்டை கருத்தில் கொண்டு போராடி வரும் இன்றைய சூழலில் இடஒதுக்கீட்டு பயன்கள் எல்லாம் இரண்டாம் பட்சம்தான். முதலில் எங்களை தாழ்த்தப்பட்டவர்கள் பட்டியலில் இருந்து வெளியேற்றி சமுதாயத்தில் எங்களுக்கான மரியாதையை உறுதிப்படுத்துங்கள் என்று அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் ஜான் பாண்டியனின் கருத்திற்கு அவரது சமுதாய மக்களும் தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.